கொஞ்சம் இருங்க, யாரும் இந்த வீடியோ தட்டி விடவானம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எந்த விதமான பயமும் தேவையில்லை. இன்றைக்கு நிறைய பேர் பயந்து கொண்டு இருக்கிறாங்க. என் முடி போது, நான் எத்தனையோ ஆயில்களை பாவித்தேனே பாவித்தேன், எத்தனையோ மருத்துவ விஷயங்களை செய்தேன், ஒரு முடிவை ஒரு தீர்வை நான் காணல. இப்படியாப்பட்டவர் இருக்கிறாங்க. இப்படியாப்பட்டவர்களுடைய முடி உதிர்ந்து கொண்டிருந்தால் முடி உதிர்ந்து விடாது, அவர்களுக்கு வலிக்கு ஏற்படாது, அவங்களுடைய நரைச்சி முடியை நீக்கும், முடியை வந்து கருமையாக்கும், தலையில நோய்கள் வராது. இப்படியாப்பட்டவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆயில் arabhairoil. இந்த ஆயிலை உங்களுக்கு நாங்கள் சிறப்பான முறையில் தயாரித்திருக்கிறோம். இன்றைக்கு நிறைய பேர் பலன் கண்டு கொண்டு இருக்கிறாங்க. இந்த ஆயில் வந்து வெறும் ஆயிலால் செய்யப்பட்ட ஆயில் கிடையாது. இது வந்து இமாம்களுடைய மருத்துவம், தக்வாதாரிகளுடைய ஒரு மருத்துவமாக இருந்து கொண்டிருக்குது. இந்த ஆயில் எங்கள்கிட்ட இருந்து தாராளமாக விலை குறைவாக நாங்கள் உங்களுக்கு தருவோம். இது வந்து பாவிக்கக்கூடிய ஒரு முறைக்குது. இரவில் நீங்கள் தூங்கும்போது கையில் எடுத்து தலையில் பூசி அந்த வேருக்கு படவே பட பூசணும். இப்படி நீங்கள் மூணு மாதம் தொடர்ச்சி நீங்கள் பூசி கொண்டு வந்தால் அவசரமாக உங்களுக்கு பலன் கிடைச்சிடும். யாருக்கெல்லாம் இந்த ஆயில் வேணுமோ சைஃபர் ஏழு ஆறு இருபத்தஞ்சி எண்பது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்த ஃபோன் நம்பரை கண்டெக்ட் பண்ணி இந்த வீடியோ யாரெல்லாம் தவித்து கொண்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. அதோட இந்த வீடியோ சேவ் பண்ணிவிட்டு இந்த ஆயிலை கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்க.